ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இப்போ ரேஷன் பருப்பில் சுவையான டேஸ்டியான ஒரு சாம்பார் செய்கிறதுன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முக்கியமான பொருள் வந்து பருப்பு தான். பருப்பு இல்லாமல் எப்படி சாம்பார் வைக்கிறதுன்னு கேட்டுறாதீங்க. பருப்புனா ரேஷன் பருப்பு அதிகமாக நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. ஆனால் நான் ரேஷன் பருப்பில் தான் சாம்பார் வைப்பேன். அதுக்கு என்ன தேவைன்னா முக்கியமான ஒரு ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா, ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஜீரகம் போட்டு பூண்டு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுதான் முக்கியமானது. செஞ்சு பாருங்கள். அதுக்கு தேவையான காய்கறியை நறுக்கி வச்சுக்கிட்டோம். அதை எடுத்து பருப்பில் போட்டு நம்ம இப்போ வேக வச்சுக்க போகிறோம். சரிங்களா? கத்திரிக்காய், பீன்ஸ், உங்களுக்கு பிடிச்ச விதமான எந்த விதமான காயாக இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அது உங்கள் ஆப்ஷனல் தான். நம்ம வந்து இப்போ பருப்பில் பருப்பை முன்கூட்டி நான் வேக வச்சுட்டேன். இப்போ தாளிப்புக்கு போகலாம் வாங்க. ஒரு கடாயில் கடாய் அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு தேவையானது நல்லா சொ வீடியோக்கு வீடியோ சொல்கிறேன். கடலெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், கடலெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு ஹ கடலெண்ணெய் தான். சரிங்களா? நம்ம இந்த பருப்பு வந்து ரேஷன் பருப்பு அதிகமாக யாருக்குமே பிடிக்காது. நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் வாங்க மாட்டேன்ட்டு. வாங்கி செஞ்சு பாருங்கள், அப்புறம் விடவே மாட்டீங்க. நம்ம இப்போ இப்போ சாம்பாருக்கு தேவையான மசாலா பொருட்கள் போடலாம் வாங்க. தேவையான மசாலா நான் வீட்டு குழம்பு தூள் தான் போட்டிருக்கேன், கடையில் வாங்கி போட மாட்டேன். அதுக்கு தேவையானது மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கிட்டேன். மல்லித்தூள் நிறைய போட மாட்டேன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் மட்டும்தான் போடுவேன். உப்பு தேவைக்கேற்ப. நான் நிறைய சாம்பார் வைக்கிறதால நிறைய காய்கறி போட்டிருக்கேன். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி வந்து பருப்பில் வேக வச்ச காய்கறி தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்றத விட இது மாதிரி சாப்பிட்டா உடம்புக்கு ஹெல்த்தி. ஆனால் யாரும் இதை விரும்ப மாட்டாங்க. ஆனால் இது தான் ஹெல்த்து. சாம்பாரில் போட்ட காய்கறிகள் தான் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதை நீங்களே வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ஆரம்பித்து போட்டுட்ருக்கேன். ஒரு வாரமாக தான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் எல்லோரும் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வந்து ரேஷன் பருப்புனா நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், பிடிக்காது, நான் வாங்க மாட்டேன், விற்றுருவேன், விற்றுட்டு கடையில் தான் வாங்குவேன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அது மாதிரி செய்யாதீங்க. ரேஷன் பருப்பு வேணாம்னு சொல்லாதீங்க. வாங்கி செஞ்சு பாருங்கள். ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம தாளிப்புக்கு வந்துட்டோம். அது வெந்துட்டு இருக்கும்போது நம்ம காய்கறிக்கு மசாலா போட்டோம். இப்போ மறுபடியும் அது வதங்கினதும் தக்காளி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம அதை நல்லா வதக்கிக்கிறோம். ஒரு உங்கள் விருப்பம்தான். நல்லா சுருள சில பேர் வதக்குவாங்க, சில பேர் வந்து நல்லா வதங்குற வரையும் அதாவது இந்த தக்காளி நொறுங்குற வரையும் வதக்குவாங்க. அந்த மாதிரி தக்காளி நொறுங்குற வரையும் வதக்கிக்கோங்க. இப்போ வதக்கிக்கிட்டோம். இதை சாம்பாரில் சேர்த்து இறக்கிக்கலாம். ஓகேங்களா? இப்போ சாம்பாரில் சேர்த்துடலாம். சாம்பாரில் சேர்த்துட்டு அதை ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க வைங்க. ஏன்னா சாம்பார் ஏற்கனவே கொதித்து காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சாம்பாரில் அதை போட்டுக்கிறோம். ஓகேங்களா? தாளித்த பொருளெல்லாம் சாம்பாரில் போட்டுட்டு கடைசியாக கருவேப்பிலை போட்டு மாங்காய் போடுங்க. மாங்காய் போடுறதால நான் புளி கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். புளியே போடலைன்னு வச்சுக்கலாம். புளி கம்மியாக தான் சேர்த்தேன், புளியே போடலை நான். புளிப்பு பிடிக்காதுன்றதால மாங்காய் தக்காளி போட்டிருக்கறதால அந்த புளிப்பே போதுமானது தான். எல்லோரும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சும்மா சும்மா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக போட்டுட்ருக்கிறதால எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. அனைவரும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் நன்றி. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப.